கோயில் மாநகரம் காஞ்சிபுரம் காசியை விட இது அதிகம் காஞ்சிபுரத்தில் ஞான சம்பந்த பெருமான் நடந்த வீதி அதனால இந்த இந்த பகுதிக்கு பிள்ளையார் பாளையம் இருக்கு எனக்கு ஒரு புண்ணிய நான் தெரியான சமக்கிறாது என்னால இங்க உள்ள குடம்புக்கு இங்கு உள்ளவக்கிறதுனால இந்த நான் வந்தேன் ஒவ்வொரு தெருவிலையும் ஒரு சிவன் கோயில் இருக்கு ஐந்து பாடல் பெற்ற தலங்கள் இந்த ஊரில் தான் இருக்கு எப்படி கும்பகோணம் கோயில் நகர மாநகரமோ அதே போல் காஞ்சிபுரம் கோயில் மாநகரம் அதே நேரத்தில் இந்த தமிழ்நாட்டிலே அஞ்சு பாடல் பெற்ற தலம் இந்த ஊரில் தான் இருக்கு திருநெறி காரைக்காடு கட்சி அநேகாதங்கரும் அதுபோல் ஏகாம்பரநாதர் கோயில் ஓனகாந்தம் திருமேற்கழி அஞ்சு தலங்கள் இந்த ஊரில் தான் இருக்கு ஆனால் இந்த ஊர் ஒரு சிறப்பான ஊர் கரையிலா காஞ்சி அருணை வடிவேல் முதலியார் வஜ்ரவேல் முதலியார் போன்ற சைவ சித்தாந்த வித்தகர்கள் எல்லாம் இருந்த ஊர் சிவஞான முனிவர் கத்தியப்ப முனிவர் வாழ்ந்த ஊர் திருஞான சம்பந்த நடந்த பகுதி தினம் திருமேற்றி திருக்கோயில் அமைந்தது ஆக இப்படிப்பட்டது இந்த காஞ்சி அம்பாள் பூஜை பண்ண இடம் குமரக் கூட்டத்திலும் கத்தியைப்ப சிவாச்சாரியார் என்ன நித்தியானந்தாவை மடத்தை பற்றி நீக்கியா நித்தியானந்தாவை நியமித்தது முன்தினம் அந்த அவரே அவர் காலத்திலேயே நீக்கியாச்சும் அவன் சும்மா கேஸ் ஆடி அவன் மடத்துக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சாலும் நான் விட முடியும் நாட்டுக்குள்ள நாட்டுக்குள்ள வந்தாலே அரசு பண்ணிப்பான்

அது சொல்றார் அப்புறம் ஏன் நாங்க சொல்லக்கூடாது நாங்க சொல்லாம தான் என் தமிழனை கொத்தி கொள்ளுவை கொலை பண்ணுவே நான் பார்த்துட்டு இருக்கோம் நானும் தமிழ்நாட்டுல இருக்கேன் நானும் தமிழ் தமிழை நானும் வந்து ஓட்டு போடுறேன் எனக்கு ஓட்டுரிமை இருக்கு ஜனநாயக நாட்டுல இருக்கு எனக்கு உரிமை இருக்கு என் தமிழனை கொலை பண்றான் அவன் ஜெயிக்கான கூட எனக்கு மத்தியத்துல சொல்ல மாட்டேன் தொண்ணத்தாண்டு ஜனநாயக நாட்டில் ஆன்மீகவாதி அதெல்லாம் சொல்லக்கூடாது எனக்கு ஓட்டு உரிமை இருக்கு நான் ஓட்டு போட்டுருக்கேன் வைத்தறிச்செல்லாம் சொன்னேன் தமிழன் கொத்து கொத்தா இலங்கையில கொன்றார்களே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் எங்க மக்கள் மறந்துட்டாங்க அந்த கேசட்டை மாத்திரம் தெரு தெருவா போட்டு வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க நானும் பார்த்துட்டு தூக்கிட்டு நானும் தமிழன் தானே நீங்களும் தமிழர்கள் தானே அதுக்காக தான் சொன்னேன் மற்றபடி